ஆல்க ஜோதிடம் வாழ்க பிரபஞ்சம். அற்புதம் ஆனந்தம் நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
வணக்கம். அற்புதம் ஆனந்தன் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் நான் உங்கள் கனிமொழி வரவேற்கிறேன். இன்று நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிடவேந்தர் திரு ராஜசூரியன் சார் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்கிட்ட நம்ம ஜோசியம் மற்றும் வாழ்வியல் சம்பந்தமான பல விஷயங்களையும் பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம்மா.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம். அற்புதம் ஆனந்தம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியனின் அன்பு வணக்கம். அற்புதம் ஆனந்தம்.
சார், இன்றைக்கி நிறைய கேள்வி கேட்க போகிறோம் உங்கள்கிட்ட.
தாராளமாக கேளுங்க.
ஜோசியம் மட்டும் இல்லாமல் இப்போ வாழ்வியல் சம்பந்தமான நிறைய கேள்விகளை உங்கள்கிட்ட நிறைய டவுட் இருக்குது, மக்கள் கேட்குறாங்க.
ம்
அந்த விஷயங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ம் அதான் என்ன உங்கள் டவுட்டு என்னன்னு கே சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன டவுட்டுன்னு சொன்னால் தான் நம்ம பேச முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலுக்கு போகிறாங்க, நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணுறாங்க.
சரி.
பரிகாரம் பண்ணுறாங்க, பொருத்தமத்தெல்லாம் கல்யாணம் பண்ணுறாங்க. நிறைய நாங்கள் பரிகாரம் பண்ணுறோம் சார், எங்களுக்கு வந்து எதுவுமே நடக்கலையே, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம்
அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் சார்.
நிறைய பரிகாரம் பண்ணுறோம், ஒன்றும் நடக்கலை, என்ன காரணம்னு கேட்குறீங்க. இப்போ ரெண்டு பாயிண்ட் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
அதாவது பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறோம், பிரச்சனைங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
நிறையா பரிகாரம் பண்ணுறோம், ஒன்றும் நடக்கலைங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது என்னான்ட்டு உங்களுக்கு ஒரு சின்ன டவுட். அப்போ வந்து ஜோதிடத்தின் மேலே உங்களுக்கு நம்பிக்கை தளர்ந்து போகுது அந்த மாதிரி இல்லையா? அப்படி தானே நீங்கள் பேச வர்றீங்க.
அப்படிதான் அப்படிதான் சார், அப்படிதான் சார் எழுதுறேன்.
அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது என்றைக்குமே ஜோதிடம் பொய் இல்லை. அந்த அதாவது இங்கே வந்து ஜோதிடர் வந்து ஜோதிடர்கள் கூட பொய்யாகலாம்.
நிச்சயமா
இப்போ என்ன மாதிரி ஜோதிடர்கள் பொய்யா போகலாம் இல்லையா? சித்தர்களால் சித்தருடைய அவங்களுடைய ஆராய்ச்சி குறிப்பில் வந்து உருவான இந்த சோதிடம் என்பது பொய்யே அல்ல, அது உண்மைதான். ஏன்னா சித்த நிலை மட்டுமே சுத்த நிலை.
நிச்சயம்.
அப்போ இந்த ஜோ ஜோதிடம் வந்து எங்கே பிரச்சனையாகுது அப்படின்னா, அதாவது உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, வருஷம், இந்த டைம் அதெல்லாம் வந்து சரியாக இல்லை. ஒரு ஜாதகத்தை எழுதிடுவாங்க, அது வந்து சரியாக எழுதப்பட்டிருக்கான்னு முதல்ல டெஸ்ட் பண்ணணும். நாங்களும் ஜாதகம் வச்சுருக்கோம் அப்படின்னு ஏதோ ஒரு ரொம்ப பேர் நான் பார்த்துருக்கேன். ஒரு திட்டமிட்டு அப்ராக்சிமேட்டாக ஆமாம், அந்த காலையில் பொழுது பறியும் போது ஒருத்தன் வில்லேஜ்லாம் அப்படி தான் எழுதுவான். பொழுது கிளம்பும் போது நான் பிறந்தாங்க அம்மா, அந்த டைம் சொல்ல தெரியாது. சரி அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆறு மணியே போடியா அப்படின்னு எழுதுறது தான் இருக்குது. டவுன்லேயே நிறைய பேர் மறந்தவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லை அந்த ஏதாவது ஒரு கணக்கை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து சாயங்காலம் மணி இருக்கும், இந்த எப்போதும் இந்த பாண்டியன் எக்ஸ்பிரஸ் போகிற டைம் தான், அந்த டைமில் பிறந்தான் அப்படின்னு அந்த டயத்தை கணக்கு வச்சு ஏதோ ஒரு அப்ராக்சிமேட்டாக போகிறது. இந்த அப்ராக்சிமேட்டாக அவங்க போகிறதுனால தான் எல்லாமே அப்ராக்சிமேட்டாகவே போயிடும். சோதிடம் என்பது மிக துல்லியமான ஒரு கணக்கு. அப்போ அந்த பிறவி, அதாவது தன்னுடைய தாயினுடைய தொப்புள் கொடி தொப்புள் கொடியை விட்டு ஒரு குழந்தை எப்போ அறுக்கப்படுதோ அந்த தொப்புள் கொடி உறவு, அதாவது அந்த அந்த தொப்புள் கொடி தாயினுடைய இதிலிருந்து வெட்டப்படுற அந்த டைமிங் தான் வந்து உண்மையிலேயே அந்த சிசுவுக்கு இந்த பிரபஞ்சத்துடைய கணக்கு பதிவாகுது. அந்த டைம் அது அதாவது ஒரு ஒரு இருபது செகண்ட் முப்பது செகண்ட் கூட மின்பின் வரலாம். ஆனால் முழுக்க முழுக்கவே இவங்க அந்த டைமிங்கே தப்பாக சொல்லிட்டாங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அங்கே ஜாதகம் பைத்து விடும், பலன்கள் மாறும். ஏன்னு கேட்டால் உங்களுக்கு அந்த நாளைப்படி பார்க்கும்போது நட்சத்திர பாதம் மாறும், அல்லது ஏதோ அந்த மாதிரி தவறுகள் வரும்பொழுது எல்லாமே தவறாக போயிடும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் இந்த பொருத்தம் பார்க்கறதுல ஒரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஜாதக ரீதியாகவே பாருங்கள், அந்த அதாவது அந்த பொண்ணுடைய இது சில பேர் பாருங்கள், அந்த பொண்ணு வேணுங்கிறதுக்காகவே போலியான ஜாதகத்தை தயார் பண்ணுவாங்க. இந்த மாதிரி போலி ஜாதகங்கள் நிறையா இருக்குது. இப்போ நிறையவே அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அந்த மாதிரி பார்க்கும்போது அது அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இந்த பையனுடைய ஜாதகத்தின்படியும் கணக்கெடுக்கும்போது பொருத்தம் வந்து அஞ்சு பொருத்தம் சரியாக இருந்தாலே போதுமானது. ரச்சு த நாளாக ரச்சு தட்டாமல் இருந்தாலே சேர்த்து வைக்கணுங்கிற முடிவுக்கு வரும். ஏன்னா உயிர்,
சார் பத்து பொருத்தம் வேணுங்கிறாங்களே, நீங்கள் அஞ்சு பொருத்தம் போதும் சொல்கிறீங்க.
ஆமாம் அதுதான் உண்மை. இப்போ வந்து அந்த பதினோரு பொருத்தம், அந்த பதினோரு பொருத்தங்களும் எல்லாமே சரியாக வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது எல்லாத்துக்கும்.
ஆ. ம்.
இப்போ அந் அதான் ரொம்ப பேர் என்ன சொல்லுவாங்க, பதினோரு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணோம் இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது உண்மைதான்.
ம்.
அது மாதிரிலாம் நிறைய என்கிட்டயே வந்திருக்காங்க.
ஆ. ம்.
அதுக்கு என்ன அடிப்படை காரணம்னா, அதாவது அந்த தசாபுத்தி காலங்களையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். வெறும் பொருத்தம் மட்டுமே ஜாதகத்தில் பார்த்துடக்கூடாது. அன்றைக்கு அந்த பொண்ணுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, இவருக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, ஒத்த திசை நடந்துடக்கூடாது. ஜாதகத்தோட சூட்சமாக ரெண்டு பேர், அதாவது பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஒரே திசை நடக்கிற மாதிரி, அதாவது பொருத்தங்கள் சரியாக இருந்தால் கூட ஒரே திசை ஒத்த திசை நடந்தால் கண்டிப்பாக பிரச்சனை வரும். இந்த விஷயம் ரொம்ப இப்போ இவருக்கும் வியாழ திசை, அதுக்கும் அவருக்கும் வியாழ திசை அந்த பொண்ணுக்கும் இருக்குன்னா அங்கே ப்ராப்ளம் கிரியேட் ஆகும். ஒரு குடும்பத்தில் ஒத்த திசை நடந்தால் செத்த சிந்திக்கணும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நட்சத்திர கதி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணும் நம்ம அதில். அதாவது ஒத்த நட்சத்திரங்களாக வந்துட்டாலும் அது சிக்கல் தான். அதாவது இன்னும் சொல்ல போனால் பிஸ்னஸு கூட ஒத்த நட்சத்திரம் ஆகாதும்பாங்க.
ம்.
இப்போ நீங்களும் பரணி நட்சத்திரம், நானும் பரணி நட்சத்திரம்னு வச்சுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பி பிஸ்னஸ் பண்ணோம்னா அது சரியாக வராது.
ம். ம்.
ஆனால் அவங்க சொன்னால் என் நட்சத்திரமே தாங்க எங்கள் வீட்டுக்காரருக்கும் அப்படின்னு பெருமையாக சொல்கிற ஆட்கள்லாம் இருக்குது. அப்போ என் நட்சத்திரம் வீட்டுக்காரங்க, அப்போ வீ வீ மனை கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே நட்சத்திரமாக இருந்தாலும் அங்கே பிரச்சனை வெடிக்கும்.
ம். பிரச்சனைகள் வரும். ம்.
அதாவது ஒரு க ஒரு உரை என்றால் அதில் ஒரு கத்தி தான் இருக்கணும்.
ஆ.
ஒரே உரையில் இரண்டு கத்திகள் இருந்தால் அது ஷேக் ஆகும், அங்கே கீறல் ஏற்படும், பிரச்சனையாகும். இது ஒரு விஷயம். இதெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் ஒரு சோதிடர்கள் ரொம்ப நுணுக்கமாக ஆராயணும். ஏதோ அவங்களுக்கும் தெரியாது, பொருத்தம் பாருங்கள் பொருத்தம் பாருங்கன்னா பொருத்தத்தை பார்த்தோன்னா அந்த பஞ்சாங்கத்தை பார்த்து தட்டி விட்டு இத்தனை பொருத்தம் ஆ சரியாக இருக்குது. அது அதை விட முக்கியம் வந்து இந்த ராசி லக்ன அமைப்பு அமைவு தசாபுத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தசாபுத்தியினுடைய அமைப்பை அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்ன தசாபுத்தி நடக்குது அதெல்லாம் பார்க்கணும்.
சார்.
அற்புதம் ஆனந்தம்.